வணக்கம். ஒவ்வொரு நாளும் இலக்கியம் பயில்வோம். முதல்வன் தமிழ் திரைப்படத்தில் குறுக்கு சிறுத்தவளே என்ற பாடலை ஹரிஹரன் மகாலட்சுமி ஐயர் இணைந்து பாடியிருப்பார்கள். மிக அழகான பாடல். பின்னணி இசை அழகாக அற்புதமாக அபரிமிதமாக ஏ ஆர் ரகுமான் அமைத்திருப்பார். அந்த பாடல் வரிகளை பற்றி அழகாக எடுத்து காட்டியிருந்தார் கவிஞர் யுகபாரதி. நானும் காணொளி காட்சியின் வாயிலாக அதை கண்டு அதை கண்டு ரசித்தேன். கம்ப ராமாயணத்தின் கதையில் ஸ்ரீராமன் எய்த அம்பில் மாண்டு கிடந்த வாலியின் உடலை பார்த்து தாரை அழுது தேம்புவது போல் ஒரு காட்சியை அந்த பாடலில் புகுத்தியிருப்பார் கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து. அந்த பாடலின் ஒரு நான்கு வரிகளை நான் பாடிக்காட்டி இந்த கம்பராமாயணத்து வரிகளை இறுதியாய் விளக்கி காட்டுகிறேன். மலையடிக்கும் சிறு பேச்சு, வெயிலடிக்கும் ஒரு பார்வை, உடம்பு மண்ணில் புதையிற வரைக்கும் உடன் வரக்கூடுமோ, உசிர் என்னோடு இருக்கையிலே நீ மண்ணோடு போவதெங்கே, உன் ஜீவனில் நான் இல்லையா, அட கொல்ல வந்த மரணம் கூட குழம்புமையா. ஒரு ரம்மியமான இட அமைப்பில் அழகான வரிகளை கொண்டு பாடலை அமைத்திருக்கிறார்கள். பாடல் ஆசிரியரும் அழகான வரிகளை கொடுத்திருக்கிறார். இதில் அந்த உடம்பு மண்ணில் புதையிற வரைக்கும் உடன் வரக்கூடுமோ என்ற பாடல் வரிகளை அடுத்து அந்த பெண் பாடுவதாய் அடுத்த வரிகள், உசிர் என்னோடு இருக்கையிலே நீ மண்ணோடு போவதெங்கே. இங்குதான் அந்த கம்பராமாயணத்தின் வரிகள் தொடர்கிறது. உசிர் மண்ணோடு உசிர் என்னோடு இருக்கையிலே நீ மண்ணோடு போவதெங்கே, உன் ஜீவனில் நான் இல்லையா, அட கொல்ல வந்த மரணம் கூட குழம்புமையா. ஸ்ரீராமன் எய்த அம்பினால் மாண்டு கிடந்த அந்த வாலியின் உடலை பார்த்து தாரை அழுது அழுது புலம்புகிறாள். உன் ஜீவனில் நான் இருப்பதாக கூறினாயே, உன் ஜீவனில் இருக்கும் நான் உயிரோடு இருக்கும்போது நீ எப்படி இறந்திருப்பாய்? நீ இறந்ததை நான் நம்ப மாட்டேன்.
இப்படி ஒரு காரியத்தை செய்வதற்கு அந்த விதியானது எப்படி விதியானது குழம்பு போய் குழம்ப வேண்டுமே என்று சொல்கிறாள். கொல்ல வந்த மரணம், இதில் தான் ஒரு அழகான கருத்து இருக்கிறது. மரணம் யாரையும் கொல்லாது. மரணம் என்பது உயிரற்ற பொருள். கொல்ல வந்த, கொல்ல வந்தனா நம்மளை அழைத்து அழைத்து கொள்ள வந்த, எடுத்து கொள்ள வந்த அந்த அர்த்தத்தில் தான் பார்க்க வேண்டும். வாலியின் உடம் உயிரை பிரிந்த, உடலை பிரிந்த அந்த ஆத்மாவை எடுத்துக்கொள்ள வந்த அந்த விதி பொய் என்று அந்த தாரை அழுது புலம்புகிறாள். உன் ஜீவனில் நான் இல்லையா, அட கொல்ல வந்த மரணம் கூட குழம்பும் ஐயா. இப்படி அழகான இலக்கிய வரிகளை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் அந்த குறுக்கு சிறுத்தவளே என்ற பாடலில் புகுத்திருப்பார். நன்றி, வணக்கம். தமிழில் பேசுங்கள், தமிழில் படியுங்கள், தமிழ் மொழியின் பெருமைகளை உலகெங்கும் பரப்புங்கள். கடலாடி தமிழுக்காக, கடலாடி ஏபிஎம் முருகன்.